தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
படுத்துவ. ஆனா இந்த வருஷம் நீ இப்படி பேசுறத பார்க்க மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கியா. கையில காசு இல்லைங்கிறதெல்லாம் எனக்கு வருத்தமா தெரியல. நீ இந்த அளவுக்கு மாறி இருக்கிறதே எனக்கு பெரிய புண்ணியம்.
உன்னை மாதிரி ஒரு பொண்டாட்டியும் நம்ம பாப்பா மாதிரி ஒரு புள்ளையவும் வச்சுக்கிட்டு நான் இத்தனை வருஷமா இப்படி தெரிஞ்சிருக்கேன்னு நினைக்கையில எனக்கே அசிங்கமா இருக்கு வனசா. என்ன பண்ண சொல்ற? எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம்னு வரணும் போல. எனக்கு இப்பதான் வந்திருக்கு. ஆனா இந்த நேரத்துல பாரு, ஆண்டவன் இப்படி முடக்கி போட்டுட்டான். இந்த வருஷம் தீபாவளியை எப்படி எல்லாமோ கொண்டாடணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா முடியலையே. இருக்கிறத வச்சுதான் சமாளிக்கணும்னு இருக்கையில என்ன செய்ய முடியும்?
அதெல்லாம் நினைச்சலாம் நீ வருத்தப்படாதயா. நம்ம கிட்ட காசு இல்லையே என்ன செய்ய போறோம்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேல, ஆண்டவனா பார்த்து இந்த சேர்த்து வச்ச உண்டியல் பணத்தை கொடுத்துருக்கான்ல, அந்த மாதிரி நீ தேவலை ஆயிட்டீன்னா இன்னும் எம்புட்டோ காலத்துக்கு இன்னும் எங்களுக்கு எம்புட்டோ சம்பாரிச்சு கொடுக்க போற. இந்த தீபாவளி தான் தீபாவளியா? நீ சொன்னது மாதிரி கையில காசு இருந்துச்சுன்னா ஒவ்வொரு நாளும் தீபாவளி தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சேலை எடுத்து கட்டிக்கிட்டு விதவிதமா உங்களுக்கு பலகாரம் சுட்டு போட்டுற மாட்டேன். விடியா, பாத்துக்கறலாம் விடு.
ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம்.
வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க. கல்யாணி காட்டன் வேணுமா, காவேரி காட்டன் வேணுமா, இல்ல கஸ்தூரி காட்டன் வேணுமா? எல்லா காட்டன் சேலைகளும் நம்ம கிட்ட இருக்குமா. ஒரு சேலை வாங்கினா ஒரு சேலை ஃப்ரீ, ரெண்டு சேலை வாங்கினா ஒரு பக்கெட் ஃப்ரீ, நாலு சேலை வாங்கினா ஒரு ஹாட் பாக்ஸ் ஃப்ரீ. வாங்கம்மா வாங்க, வந்து அள்ளிக்கிட்டு போங்க. பனாரஸ் பட்டு, பஞ்சவர்ண பட்டு, மைசூர் பட்டு, மயில் பட்டு, எல்லா பட்டு வகைகளும் நம்ம கிட்ட இருக்குமா. வாங்கம்மா வாங்க. பட்டு சேலை வாங்கினா நீங்க தண்ணி அள்ளுறதுக்கு ஒரு குடம் ஃப்ரீயா தர்றோம்மா. வாங்கம்மா வாங்க, வந்து குடத்தை வாங்கிக்கிட்டு போங்க. போனா வராதுமா, பொழுது போனா கிடைக்காது. வீட்டுக்குள்ள முறுக்கு சுடுற அக்காவே, அதிரசம் தட்டுற அக்காவே, எல்லாரும் எந்திரிச்சு ஓடியாங்கம்மா. சேலை வந்திருக்கு சேலை. இந்த வருஷம் தீபாவளிக்கு நம்ம கடையில வந்து சேலை வாங்கி கட்டுங்கம்மா. தீபாவளி ஓஹோன்னு போகும்மா, ஓஹோன்னு போகும். வாங்கம்மா வாங்க. பாத்ரூமுக்கு போறதுக்கு பக்கெட் இல்லையேன்னு கவலைப்படுறீங்களா? தீபாவளி ஆஃபர்ல ஓடி போய் வாங்கலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? எங்கேயும் போகாதீங்கம்மா, எதுலையும் வாங்காதீங்க. நம்ம கடையில வந்து ஒரு சேலை வாங்கினா ஒரு பக்கெட் ஃப்ரீ, ரெண்டு சேலை வாங்கினா ஒரு ஹாட் பாக்ஸ் ஃப்ரீன்னு வந்து அள்ளிக்கிட்டு போங்கம்மா. ஒரு பட்டு சேலை வாங்கினீங்கன்னா ஒரு குடம் ஃப்ரீ. தண்ணி அள்ளுறதுக்கு தனியா போய் குடம் வாங்கணும்னு அவசியம் இல்ல. நம்ம கடையில வந்து பனாரஸ் பட்டை வாங்கினீங்கன்னா ஒரு தண்ணி குடம் ஃப்ரீயா தர்றோம்மா, ஃப்ரீயா ஃப்ரீயா.
ஒரு சேலை வாங்கினா ஒரு சேலை பிரியா. எங்கிட்டு நிக்கிறாங்கன்னு தெரியல, சத்தம் மட்டும் கேக்குது.
கே ஆத்தா, என்ன அடிச்சு புடிச்சுக்கிட்டு போறியே, எங்கே போறேன்?
வேலை வேலைன்னு தீபாவளிக்கு வீட்லயே இருந்தாச்சுடி, இன்னும் ஒரு சேலை துணுமணி அங்கல வண்டிக்காரன் வரையில வாங்கிக்கலாமேன்னு பார்த்தேன். அதான் சத்தம் கேட்டுச்சேன்னு ஓடியாரேன். என்னமோ பிரிய பிரியன்னு கத்துனா என்ன பிரியா?
தெரியலையே. நீங்க எல்லாம் வண்டிக்காரன்ட்ட வாங்க மாட்டியே, டவுனுக்கு போய் இல்ல எடுப்பியே. இந்த வருஷம் என்ன இப்படி கிளம்பியாச்சு?
ஆமா, டவுன்ல போய் எடுக்க வேண்டியதே. எல்லா கழுதையும் ஒன்னாத்தே இருக்கு. இவன் 10 ரூபா கூட வச்சு விற்பேன். அதுக்கு 10 ரூபா பசுக்கு போறது, அங்கிட்டு போய் சர்பத்து குடிக்கிறது, காப்பி டீ வடை திங்கிறது எல்லாம் ஒன்னா தானே வருது. அதுல செலவழிக்கிறத கூட 10 ரூபா போட்டு இதுல செலவழிச்சிட்டு போக.
பையுள்ளைய தீபாவளி அதுவுமா பேசாம இருக்க மாட்டேங்குதுங்க. டம்மு டும்முன்னு போட்டு வெடிய என்ன வெடி வெடிக்க விடுதுங்கன்னு பாரு, பேச விடுதுகளா.
தீபாவளி வந்துட்டு அப்புறம் வீட்டு காட்டுகள்ல புள்ளைய வெடி வெடிக்காதுங்க. இது நல்லா உள்ள இருக்கு. அது சரி.
என்னடி இளவு மக்கா, 2 நாளா காது சவ்வு கிழிஞ்சிரும் போல. பொழுதா பொழுதன்னைக்கு அவ ஆத்தா மாருக வீட்டுக்குள்ள ஓட்ட அடைச்சு போட மாட்டாளுக. ஏதோ திறந்து விட்ட இதாட்டமா எம்பூட்டு வெடியத்தான் போட்டு கவுத்துறது. தீபாவளிக்கு இன்னும் 2 நாள் இருக்கு, அதுக்குள்ளேயே இந்த பாடா இருக்கு. தீபாவளி வந்துட்டா வீட்டுல கூட்ட முடியாது, பேப்பர் கார்டுகளா தானே பிச்சு போட்டு வச்சிருக்குங்க.
அந்த காலத்துல எல்லாம் 100 ரூபாய்க்கும் 50 ரூபாய்க்கும் கம்பி மத்தாப்பையும் சங்கு சக்கரத்தையும் வாங்கி கொடுத்து முடிச்சு விட்டுருவிய. அதுதான் தீபாவளி பொழைச்சு போடான்னு ரெண்டு வடையை சுட்டு ரெண்டு பச்சையை சுட்டு முடிச்சு விட்டுறது. ஆனா இப்ப என்ன அப்படியா? அது அது ஒரு வீட்டுக்கு ஒரு புள்ளைக்கு 5000 ரூபாய்க்கு வெடி வாங்குது. டபுள் சாட்டு, 8 சாட்டு, அந்த சாட்டு இந்த சாட்டுன்னு வெடியா வெடிச்சு தள்ளுறதுக்கு தானே இந்த வருஷம் தீபாவளி காத்திருக்கு. அட ஏன் அத்தா கேட்குற, என் மையன் கிச்சாவுக்கு 8000 ரூபாய்க்கு வெடி வாங்கியிருக்கோம்னா பாரேன்.
மேலே தீபங்கள் ஏற்றும் நேரம் மனசெல்லாம்.
1000 ரூபாய்க்கு வெடி வாங்கியிருக்கீங்களா? நான் என்னத்த சொல்ல.
அட ஏன் அத்தா கேட்குற, ஒரு வாரமா அந்த பைய போட்டு ஆட்டமா ஆடி 8000 ரூபாய்க்கு அவங்க அப்பு சரியான சாக்கு முட்டையை கொண்டு வந்து இறக்கியிருக்காரு. அதை எத்தனை நாளுக்குள்ள போட்டு முடிக்க போதோ என்னமோ பண்ணி தொலைன்னு கொண்டு வந்து நாங்களும் போட்டுட்டோம். என்ன பண்றாங்களோ தெரியல, பாப்போம்.
நல்லா தாண்டி அத்தா 8000 ரூபாய்க்கு வெடி வாங்கியிருக்கிய.
வாங்கம்மா வாங்க, போனா வராது பொழுது போனா கிடைக்காது. ஒரு பட்டு சேலை வாங்கினா ஒரு காட்டன் சேலை ஃப்ரீ, ஒரு காட்டன் சேலை வாங்கினா ஒரு பூனம் சேலை ஃப்ரீ, ஒரு பூனம் சேலை வாங்கினா ஒரு குடம் ஃப்ரீமா. வாங்கம்மா, ஒரு பொன்னான வாய்ப்பை நழுவ விட்டுறாதியே, உங்க வீடு தேடி வந்திருக்குமா. வாங்கம்மா வாங்க.
டேங்கப்பா, ஒரு பட்டு சேலை வாங்கினா காட்டன் சேலை பிரியாம்ல. ஏன் ஆத்தா, நீ முன்னாடியே போனா பின்னாடியே வரேன். கம்ம தீபாவளி ஷாப்பிங் அந்த ஒத்த கடையில முடிச்சிடலாம் போல இருக்கு.
கேட்டு தாண்டி நானும் ஓடியாந்தேன். பாத்ரூமுக்கு பக்கெட் இல்லாம கிடந்துச்சு. அவன் பக்கெட் வச்சிருக்கேன் குடம் வச்சிருக்கேங்கிறேன். சரி கழுதைய ஒரு சேலையும் வாங்கினது மாதிரி ஆச்சு, காட்டு பாக்ஸும் வாங்கினது மாதிரி ஆச்சுல்ல. போய் என்னென்ன இருக்குன்னு பாப்போம் வா.
வயிற்று பசிக்குதேன்னு தட்டுல வேற சோத்தை போட்டுட்டேன், போட்ட சோத்தை போட்டுட்டு போக முடியாது. அள்ளி வயிற்றுல போட்டுட்டு வரேன். நீங்க எப்படியே போய் சேலையை பார்த்துக்கிட்டு இருங்க, நான் வந்து அப்புறம் பார்க்கறேன்.
சரி வா வா, நான் போறேன் வா.
அன்போடு ஒரு வார்த்தை சொன்னால் போதும் உலகெல்லாம்.
பனாரஸ் பட்டு, பஞ்சவர்ண பட்டு, மைசூர் பட்டு, மல்லிகைப்பூ பட்டு, மயில் பட்டு. நீங்க இந்த பட்டு சேலையை கட்டுனா சும்மா மயில் தோகை விரிச்சு ஆடுறது மாதிரி அம்புட்டு அழகா இருப்பியம்மா. வீட்டு வாசல்ல வந்திருக்கிற வாய்ப்பை நழுவ விட்டுறாதியே. வாங்கம்மா வாங்க. வீட்டுக்குள்ள அதிரசம் சுத்துக்கிட்டு இருக்கா அக்கா. மணக்க மணக்க அதிரசம் சுத்துட்டு அதுக்குள்ளே இருந்துடாத, வெளியே வந்து பட்டை வாங்கி கட்டுக்கா ஏக்கோ.
என்னப்பா பிரி பிரிங்கிற? நெசமாத்தான் எல்லாம் குடுப்பியா இல்ல பொய் சொல்லி கூப்பிடுறியா?
போய் சொல்லிட்டு உங்க ஊர்ல இருந்தெல்லாம் தப்பிச்சு போக முடியுமாத்தா? எல்லாத்தையும் வண்டியில இருக்கிறேன், வந்து வாங்கிவிட்டு வாங்கினதுக்கு தக்கன பொருளை வாங்கிட்டு போங்க. எல்லா பொருளுக்கும் நம்ம கிட்ட கிஃப்ட் உண்டு. 500 ரூபாயில இருந்து 5000 வரைக்கும் அதுக்கு தக்கன கிஃப்ட் உண்டாத்தா. வந்து பாருங்க, சேலை பிடிச்சிருந்தா எடுத்துக்கிறங்க.
என்னடி பங்கசம், சேலை வண்டி வந்திருக்கு, பார்க்க வரலையா? வண்டிக்காரன்ட்ட வாங்குற சேலையெல்லாம் எத்தனை நாளைக்கு? நான் டவுனுக்குத்தான் போய் எடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நானும் டவுனுக்குத்தான் போவோம்னு பார்த்தேன், நேரம் இல்லையே. போய் வாவே, என்ன இருக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம். பிடிச்சிருந்தா வாங்கலாம்ல, என்ன பாக்குறதுக்குமா காசு கேட்க போறேன்? என்னத்த பார்த்தா நீங்க போய் பார்த்து எடுத்துக்கிறங்க போங்க. அடி வாடி, பக்கெட்டு தராங்களாம், குடம் தராங்களாம், ஆட்டு பாசம் தராங்களாம், அண்டா குண்டான்னு என்னென்னமோ தாரம்ல சொல்லிக்கிட்டு தெரியுறேன். என்னத்தையோ வீட்டுக்கு ஒரு பொருள் ஆச்சு, கட்டுறதுக்கு சேலையும் ஆச்சுல்ல, ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னு வாங்கிட்டு வர வேண்டியதானே. வா, சும்மா போய் பார்த்துட்டு வருவோம். என்ன செய்ய போற? சும்மாதான் உட்காந்துருக்கேன், என்ன செய்யறேன்? சரி வா போவோம். வா வா வா, போய் பார்த்துட்டு வருவோம் வா.
சேலை கட்டும் நந்தவனம் நீயா, செம்பருத்தி பூ.
அது சரி, குப்பம்மா வந்து மொத ஆளா நிக்கிறவள் இருக்கு. ஆடி முட்டைக்கறி. சரி, ஏதோ பிரி பிரின்னு சொன்னாங்க, அதே வந்து பார்த்துட்டு போமேன்னு பார்த்தேன். அதுக்குத்தேன் நானும் வந்தேன். என்ன சேலை பாத்தியா என்ன எப்படி இருக்கு? இப்ப தாண்டி வந்து நிக்கிறேன், வாங்க பாப்போம்.
வாங்க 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 வாங்க. ஆத்தாமார்களுக்கு வெயிலுக்கு கட்டுறதுக்கு காட்டன் சேலை, குளிருக்கு கட்டுறதுக்கு பூனம் சேலை, சில்க் காட்டன் வகை வகையா சேலை வச்சிருக்கோம் தா. வாங்க வந்து பாருங்க வாங்க.
என்ன அப்பு, பக்கெட்டு குடம் எல்லாம் பிரியா தெரியாமல நெசந்தானே? தருவியா இல்ல ஏமாத்தி புடுவியா?
அப்புறம் கொண்டுட்டு வந்துவிட்டு உங்களுக்கு கொடுக்காம நானா கொண்டுட்டு போறேன்? நீங்க வாங்குங்க, வாங்குற விலைக்கு ஏத்தது மாதிரி பொருள் எடுத்துக்கிறங்க. எல்லாருக்கும் கிஃப்ட் உண்டு. நீங்க தாராளமா வந்து செலெக்ஷன் மட்டும் பண்ணுங்க. உங்க வீட்டுக்கு தேவையான பொருளையும் வாங்கிட்டு போங்க.
சரி சரி, நல்ல புது மாடல் சேலையா எடுத்து போடு.
வயசானவங்களுக்கு ஏத்தது மாதிரி சுங்குடி சேலை, காட்டன் சேலைன்னு விதவிதமா ரகரகமா இருக்காத்தா. சாஃப்ட் காட்டன்ல எடுத்துறவா?
அப்பா, வயசானவங்கன்னா அந்த காலத்துல மாதிரி சுங்குடி சேலையும் சுருக்கு பையுமா சுத்திக்கிட்டு தெரியுறோம். காலம் மாறி போச்சப்பு. இப்ப உள்ள ட்ரெண்டிங் ஹீரோயினிகளுக்கு ஏத்தது மாதிரி எங்களுக்கும் சேலை எடுத்து போடு. இந்த கீர்த்தி சுரேஷ், ஐஸ்வர்யா ராஜேஷ், சமந்தா, நயன்தாரா, திரிசான்னு இருக்காளுகள்ல, அவங்க எல்லாம் கட்டி இருக்கிற சேலையா பார்த்து எடுத்து போடப்பு.
மன்மதன் சந்நிதி முதன் முறை பார்க்கிறேன்.
அடேங்கப்பா ஆத்தா, நீங்க தான் இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கீங்க போல் இருக்கே. உங்களுக்கு ஏத்தது மாதிரி சேலையே எடுத்து போட்டுருவோம். விதவிதமா பாருங்க.
அடி மொட்டைக்காரி, ஏண்டி நட்டமையே நின்று பாக்குறிய? தம்பி தான் விதவிதமா எடுத்து போடுறோம்னு சொல்லுதுல, உட்காந்து பாருங்க, நல்லா விரிச்சு போட்டு பார்க்கலாம்ல. ஆமா ஆமா. அடி குப்பம்மா உட்காருடி, உட்கார்ந்து பாப்போம், உட்காருங்க.
அதனால் தானடி பனியிலும் வேர்க்கிறேன்.
மருதாயே மருதாயே,
வாங்க ரசேந்திரப்பா.
முடியல, கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு ராத்திரி பூரா கத்திக்கிட்டு கிடந்தா இப்ப வந்து உட்காந்து பலாரம் சுட்டுக்கிட்டு இருக்கேன்னு.
எங்க நாளைக்கு நாளும் பொழுதும் தீபாவளி வரையில பலகாரம் வச்சு கூட சுடலைன்னா எப்படி?
நாளைக்கு தான் சாமி கும்பிட்றதுக்கு ஒரு பச்சி வடை சுடுவையில அதோட நிப்பாட்டிக்கிற வேண்டியதானே. இப்ப யாரு திங்கிறதுக்கு இப்படி சுட்டு அடுக்கிக்கிட்டு இருக்க முறுக்கு அதிரசம்னு?
ரோஹித்துக்கு லீவ் விடுறாங்களாம், ராத்திரிக்கு தான் வருவோம்னு சொன்னேன். அவனுக்கு இந்த அதிரச முறுக்குன்னா ரொம்ப பிடிக்கும் பத்தியில, அதான் ரெண்டு ரெண்டு சுட்டு வச்சோம்னா புள்ள வந்து சாப்பிடுவேன்ல.
ஏண்டி இப்பெல்லாம் யாரடி போட்டு சுட்டுக்கிட்டு கிடக்கா? கடையில் அதாவது வாங்கி வச்சு திண்டுக்கிட்டு போனோமா வந்தோமான்னு இருக்கு. இப்படி உட்காந்து வேலை மணக்கண்ட அரிசியை சேர்க்கை வெள்ளத்தை இடிக்கன்னு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்குற? ஒன்றும் அவன் மயனுக்கு வேணும்னா மருமக செஞ்சு கொடுத்துட்டு போறா. ஒன்னால இப்போ முடியுதா?
ஆ அம்மா அவ செஞ்சு கொடுப்பா, நல்லா செஞ்சு கொடுக்க மாட்டா. அவ பொழப்பே அவளுக்கு நாரி போய் கிடக்குன்னு ஓடவும் ஆடவும் தெரிகிறா. அவ எங்கிட்ட வந்து செஞ்சு கொடுக்க போறா? நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம செஞ்சு கொடுப்போம். என்ன செய்யறது, நம்ம உள்ளைக்கு தானே.
நீ எம்புட்டு சொன்னாலும் திருந்த மாட்ட. என்னமோ பண்ணு, மறுபடி வந்து குத்துது குடையுதுன்னு சொல்லு, அப்புறம் இருக்கும் உனக்கு.
சரி வாங்க, ரெண்டு முறுக்கு திண்டு வாக்குறீங்களா? நல்லா இருக்கு மொறு மொறுன்னு.
ஏண்டி சுட்டதே தேவையில்லாம சுட்டுக்கிட்டு இருக்க, கடையில் வாங்கி வச்சு சாமி கும்பிடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், முறுக்கு திண்டு வாருங்கிற என்ன அர்த்தத்துல தான் பேசுற நீ?
அப்பா சுட்டாச்சு, அதுக்கு என்ன செய்ய சொல்றிய? ரெண்டு திண்டு வருங்க, அடுப்படி வரைக்கும் வந்துட்டு சாப்பிடாம போகலாமா? ரெண்டு திண்டு வருங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்கு.
நீனும் உன் மருமகளுமா சேர்ந்து உட்காந்து நொறுக்குங்க, எனக்கு வேணாம்.
உங்க பேரனுக்குத்தே முறுக்கு சுட்டேன், உங்களுக்கு அதிரசம் பிடிக்குமேன்னு அதிரசம் தான் சுட்டிருக்கேன். அதிரசமாவது திண்டு வைக்கலாம்ல.
ஒன்று வேணாண்டியாத்தா, நீ பேசாம இரு.
சரி இதை திங்க வேணா விடுங்க, நானும் என் பேரனுமா உட்காந்து திண்டுக்கிறேன். நாளைக்கு உங்களுக்கு என்ன சுட, உளுந்த வடையா கடலை வடையா?
ஏன் நாளைக்கு நீ தான் சுடணுமா? நாலும் கிழமையும் கூட உன் மருமக கறி சுட மாட்டல.
உங்களுக்கு பிடிச்சதை நானா என் கையால் பார்த்து பார்த்து செஞ்சாதானங்க நல்லா இருக்கும். அப்போத்தானே நீங்களும் விரும்பி சாப்பிடுவியே.
உன் மருமகளை என்னமோ குத்தம் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுற. ஏண்டி
இது போல சொந்தம் தந்ததால் இறைவாவா நன்றி சொல்கிறோம்.
சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக இல்லை ராசேந்திரப்பா, ஒரு நாளும் கிழமையும் குடும்பம் குடிகட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான். யார் நிம்மதியும் எதுக்கு கடனு? பாவம் புள்ள அன்னைக்கே நிம்மதி இல்லாமல் போனேன். வர்ற அன்னைக்காவது ரெண்டு நாள் சந்தோஷமா இருந்துட்டு போகணும்ல, அதுக்காகத்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை.
குடிகட்டு போயிடக்கூடாதுன்னு நீ பொறுத்து போறதெல்லாம் நியாயந்தேன். ஆனால் போறவங்கள்ட்ட போகணும். உன் மருமக மாதிரி அடங்கா பிடாரிக்கெல்லாம் நீ பொறுத்து போய் இந்த குடும்பம் எதில் வந்து நிற்க போகுதுன்னு எனக்கும் தெரியல, உனக்கும் அதுக்கான அருமை தெரியல, உன் புள்ளைக்கும் அதுக்கான அருமை தெரியல. என்னத்தையோ என் பேரனாலும் இனிமே வாயை திறந்து பேச ஆரம்பிச்சிருக்கேன்ல, அது வரைக்கும் சந்தோஷந்தேன்.
ஆமாம், பெத்ததாய புள்ள பேசுறது ரொம்ப பெருமையாக்க, அதை ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு போறீங்களே என்ன?
பெருமையாலன்னு சொல்லல மருதாயி, தப்புன்னா அது பெத்ததாயி செஞ்சிருந்தாலும் அதை தட்டி கேட்கணுங்கிற குணம் அவன்கிட்ட இருக்குல்ல. அவன் நான் வளர்த்த புள்ளைங்கிறத நிரூபிச்சிட்டியான். என் பக்கம் அவன் ஒருத்தனாவது இருக்கான். அவனுக்காகவாது இந்த குடும்பம் நல்லா இருக்கணும்னு அந்த ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிறேன். சுடு சுடு, அங்கே முறுக்கு காஞ்சிக்கிட்டு இருக்கு, சுடு.
கலங்குதே கண்கள் நான் போன ஜென்மம் செய்.
பேப்பர் காட்டன்ல வாடாமல்லி கலர்ல சூப்பர் சேலை வந்திருக்கு, பாக்குறீங்களா?
வாடாமல்லி கலரா? வாடாமல்லி கலர்ல ஊர்பட்ட சேலை இருக்கு, வேற கலர் எடுத்து போடு.
அது சரி, இந்த எடுத்து போடுறேன். இந்த சேலையை பாருங்க தான், நல்ல ரத்த சிகப்புல பச்சை கலர் பார்டர் வந்திருக்கு. பார்டர்லாம் நல்லா பெருசு பெருசா உங்களுக்கு பிடிச்சது மாதிரி தான் இருக்கும். இதை பாக்குறீங்களா?
தப்பு, வாடாமல்லியிலே வச்சிருக்கான், சிவப்பு பச்சையில வச்சிருக்க மாட்டோமா? வேற சேலை எடுத்து போடுப்பா.
சரிதா சரிதா, எடுத்து போடுறேன். இந்த பச்சை பாக்குறீங்களா? இது நல்லா வித்தியாசமா இருக்கும்.
எப்ப அதான் சொல்ற ஆளுகள்ல சிவப்பு பச்சை வேணாம்னு. ஊருப்பட்ட சேலை சிவப்புலையும் பச்சையிலையும் இருக்கப்பு, நல்லா இங்கிலீஷ் கலரா பார்த்து எடுத்து போடு. நீ என்ன பட்டிக்காட்டுச்சி கட்டுறது மாதிரி கருப்பும் சிவப்புமா எடுத்து போடுற?
ஆமாமா, ஆத்தா அப்படியே லண்டன் ரிட்டன். இவங்க சிவப்பு பச்சையில கட்ட மாட்டாங்க, இங்கிலீஷ் கலர் மட்டும்தான் கட்டுவாங்க.
வாங்கம்மா வாங்க, நம்ம கிட்ட பனாரஸ் பட்டு, பஞ்சவர்ண பட்டு, மயில் பட்டு, மயிலிறகு பட்டுன்னு பல வகையான பட்டுக்கள் இருக்குமா. ஒரு சேலை வாங்கினா ஒரு சேலை ஃப்ரீ, ரெண்டு சேலை வாங்கினா ஒரு பக்கெட் ஃப்ரீ, நாலு சேலை வாங்கினா ஒரு ஹாட் பாக்ஸ் ஃப்ரீமா, ஆறு சேலையா மொத்தமா வாங்கினா ஒரு குடம் ஃப்ரீ.
என்ன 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 வாங்கினா என்ன ஃப்ரீங்கிறத நீங்க முதல்ல தெளிவா ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுட்டு படிங்க. ஒரு நேரத்துக்கு ஒன்னா ஃப்ரீ சொல்லிக்கிட்டு இருக்கிய.
அதானே என் வீட்டுல நிக்கும் போது ஒரு சேலை வாங்கினா ஒரு பக்கெட் ஃப்ரீங்கிறிய, இங்க வந்து பார்த்தா ரெண்டு சேலை வாங்கினாதான் ஒரு பக்கெட் ஃப்ரீங்கிறிய.
அக்கா, நம்ம கிட்ட 500 ரூபாயில இருந்து 5000 ரூபாய்க்கு பொருள் வாங்குற வரைக்கும் ஃப்ரீ இருக்குக்கா. நீங்க என்ன மாதிரி பொருள் வாங்குறீங்களோ அதுக்கேற்றது மாதிரி உங்களுக்கு ஃப்ரீ பொருள் கொடுப்போம். முதல்ல வந்து எடுங்கக்கா, வாங்கக்கா.
அடியே குமரி பிள்ளைய தீபாவளிக்கு நிறைய சேலை தினமணி வாங்கி கட்டுங்கடியே. நீங்க என்ன கிழட்டு சிரிக்க மாதிரி வந்தவொடனே ஃப்ரீ ஃப்ரீன்னு அலையிறிய?
இது நல்ல கதையா உள்ள இருக்கு. கிளவிய நீங்களே ஆஃபருக்கு அலையும் போது குமரியை நாங்க அலையக்கூடாது. என்ன ஆஃபர் சேலையை 5-6 எடுத்து போடுங்க. இந்த கிளவியை கேட்கறது மாதிரி இங்கிலீஷ் கலரா பார்த்து எடுத்து போடுங்க. அதுல 4-5 அள்ளிக்கிட்டு போவோம்.
எனக்கு என் மாமியார் கட்டுறது மாதிரி நல்ல சேலையா எடுத்து போடுங்க, பூனத்துல தானே எடுங்க.
நம்ம கிட்ட எல்லா வகை சேலையும் இருக்குக்கா, வாங்க வந்து உட்காந்து பாருங்க.
அக்கா அப்ப வாக்கா உட்காந்து பார்ப்போம், அப்பதான் பொறுமையா எடுக்க முடியும்.
சரி வா உட்காருவோம். எப்பா முன்னாடி வந்த எங்களுக்கு முதல்ல எடுத்து போடு, அப்புறம் அவளுகளுக்கு பாரு.
எல்லாரும் பாருங்க அத்தா, உங்களுக்கு பிடிக்காததை அவங்கள்ட்ட காட்டுங்க, அவங்களுக்கு பிடிக்கலாம்ல. நான் எப்படியும் எடுத்து போடுறேன், நீங்க ஒவ்வொருத்தரா பாத்துக்கிட்டு வாங்க.
சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு கண்டதுண்டா?
மனுஷா பானிகிளிக்கா வந்து சேலை பாரு. வண்டிக்காரர் வருவான்னு நானும் டவுனுக்கு போகல. சேலை நல்லா இருக்கா?
இப்பதாக்கா நாங்களும் உட்கார்றேன். கிளவிகள் அலப்புறதை இங்க தாங்க முடியல. வா உட்கார, ஆளுக்கு 2 சேலை எடுத்துட்டு போவோம்.
ரெண்டெல்லாம் வேணாம், ஒரு சேலை உருப்படியா எடுத்துட்டு என் மக்கமார்களுக்கு துணி எடுத்து கொடுங்கடி. நான் என்ன எடுத்தாலும் அவளுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
சேலை சேலைன்னு இந்த ஆளுக்கு வீட்டு இருந்தாரு, சின்ன பிள்ளைகளுக்கு இருக்கான்னு தெரியல.
அக்கா, சிறுசுல இருந்து பெருசு வரைக்கும், அழகில இருந்து கிழவி வரைக்கும் நம்ம கிட்ட மாடல் இருக்குக்கா. உங்களுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு என்ன மாடல் வேணும் மட்டும் சொல்லுங்க, விதவிதமா ரகரகமா எடுத்து போடுவோம். அதுக்கு ஒரு கிஃப்ட்டை கொடுத்துருவோம்.
இவர் சேலை விற்கிறத விட கிஃப்ட் கொடுக்கறதுல தானே குறியா இருக்காரு. என்ன பாத்திர கடை எதுவும் வச்சிருந்தீங்களா? விற்காம கடந்த பாத்திரத்தை எதுவும் தூக்கிட்டு வந்துட்டீங்களோ? சேலையை விற்கிறத விட கிஃப்ட் கொடுக்கறதுலயே குறியா இருக்கிய.
அக்கா அக்கா அக்கா, ஓசில கொடுத்த மாட்டை பல்ல புடிச்சு பதமாத்த கதைய ஏதோ மக்களுக்கு தீபாவளி ஆஃபரா கொடுக்கலாமேன்னு வந்தா என்னக்கா இப்படி பேசுறிய?
அவளுக்கு என்ன அப்படித்தான் நம்பி பேசிக்கிட்டு இருப்பா. நீங்க நல்ல சேலையை அவனை எடுத்து போட்டுட்டு இந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் எடுத்து போடுங்க பாப்போம். என் மகளுக்கு ரெண்டு பேருக்கு ஏதாவது துணி இருந்தா எடுத்து தைக்கணும். என் பிள்ளைகளுக்கு போய் டவுன்ல எடுத்துட்டு வர வேண்டியதானே, இங்க வந்து எதுக்கு எடுக்கிறிய? போக நேரம் இல்லாமத்தேன் ஏன் இங்க எடுத்த என்ன? டவுனுக்கு போனா ஒண்ணு இல்லைன்னா இன்னொன்னு பார்த்து எடுக்கலாம். வண்டிக்காரன்ட்டு அப்படி இருக்குமா?
ஆத்தா ஆத்தா ஆத்தா, ஆள் இல்லாத நேரத்துல பேசினா கூட பரவாயில்ல, கண்ணு முன்னாடி ஆளை வச்சுக்கிட்டே இப்படி பேசுறியத்தா. என்கிட்டயும் நல்ல சேலைகள்லாம் இருக்காத்தா, நான் எடுத்து போடுறேன் பாருங்க.
எங்க நீ எடுத்து போடுற? இம்புட்டு நேரம் ஆயிருச்சு, இன்னும் இந்த சிவப்பு சேலையும் பச்சை சேலையுமே வச்சுக்கிட்டு நிக்கிற. இங்கிலீஷ் கலரா எடுத்து போடுப்பா. எம்புட்டு நேரம் உட்காந்துருக்கிறது குறுக்கொலிக்குதா என்ன?
ஆத்தா கோவக்கார ஆத்தாவா இருக்கு. இருத்தா எடுத்து போடுறேன் எடுத்து போடுறேன். அக்கா நீங்க அப்படியே உட்காருங்க, உங்களுக்கு எடுத்து போடுறேன்.
சரிப்பா சரிப்பா, அவளுக்கு காட்டிட்டு வா.
ஆத்தா நீங்க கேட்ட இங்கிலீஷ் கலர்ல எடுத்து போட்டிருக்கேன். பிஸ்தா கிரீன்ல ரோசாப்பு போட்டு அதுல காம்பு வரைஞ்சிருக்கும். அருமையான டிசைன் ஆத்தா. தச்சு போட்டு என்ன சும்மா வேற மாதிரி இருப்பீங்க. ட்ரை பண்ணி பாக்குறீங்களா?
பிசுத்தா பச்சை நல்லாத்தே இருக்கு.
ஆனா அதுல ரோசாப்பூ இல்லாம தாமரை பூ இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே. ரோசாப்பூ எனக்கு பிடிக்காதே. தாமரை பூவை காட்டி தாளம் பூ இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ரோசாப்பூ அம்புட்டுக்கா நல்லா இல்லையப்பு, வேற எதுவும் எடுத்து போடுங்க.
ஆமா ஆமா, அல்லிப்பூ தாமரைப்பூ மல்லிகைப்பூ ரோசாப்பூன்னு வெறும் பூக்கடை தானே அவர் வச்சிருக்காரு. ஏ ஆத்தா, நீங்க தானே கலர் கட்டிய, கலரை பார்த்து எடுங்க. பூ எதுவா இருந்தா என்ன?
எப்படி பிடிச்ச பூவா இருந்தா தானே வைக்க முடியும். அந்த காலத்துல மாதிரி ரோசாப்பூ செவந்தி பூ நான் இப்ப தலையில வச்சுக்கிட்டு தெரியுறேன். இப்பெல்லாம் மாடர்ன் காலத்துக்கு ஏறது மாதிரி மாறிக்கிறது இல்ல. அது மாதிரி சேலை கட்டுனாதான் எங்களுக்கு எடுப்பா இருக்கும். நீ வேற எதுவும் எடுப்பா, அவளை கிடக்காளுக.
ம், சரிங்க அத்தா, எடுக்கிறேன் எடுக்கிறேன். அத்தா இதை பாருங்க.
நீ பாருங்க பாருங்கன்னு சொன்னா அந்த கிழவியெல்லாம் பார்த்துக்கிட்டே தான் இருக்குங்க. ஒரு வக்கியும் எடுக்காதுங்க. இன்னைக்கு விடிய விடிய நீ சேலையை விரிச்சு விரிச்சு காட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதேன்.
இது என்ன சேலை வள வளையா தெரியுது?
ஆத்தா இது பேரு நெட்டட் சாரி. அப்படியே வளவளையா பின்னல் பின்னலா சூப்பர் மாடலா இருக்கான். நீங்க அதுக்கு தக்கன சட்டையை தச்சு போட்டுட்டு நடந்து வந்தீங்கன்னா நாட்டாம படத்துல வர்ற டீச்சர் மாதிரிலாம் இருப்பிய.
நாட்டாம படத்துல வர்ற மனோரமா தாய் கிழவி மாதிரி இருக்குன்னு சொன்னா ஈன்னு வாயை பழக்கலாம். இதுக என்ன டீச்சர் மாதிரி இருக்குன்னு சொன்னதுக்கே ஆணு வாயை திறந்துக்கிட்டு இருக்குதுங்க. முன்ன பின்ன நாட்டாம படம் பார்த்துருக்குங்களா இல்லையா? ஏ ஆத்தா, வாயை இழிச்சது போதும், பட்டுன்னு எடுத்துட்டு போ அங்கிட்டு. நாங்கெல்லாம் எடுக்கணுமா இல்லையா? உங்களுக்கே பரட்டி போட்டுக்கிட்டு இருந்தா எங்கெல்லாம் எப்ப பாக்குறது?
அவளுகளை காட்டி நம்ம சேலை கட்டி அவளுகளை விட இந்த வருஷம் தீபாவளிக்கு டாப்ல இருந்துட்டோம்னா அவளுக டம்மி பீஸ் ஆயிருவாளுகள்ல. அதன் பொறாமையில பேசுறாளுக. எப்ப நீ இந்த சேலை எடுத்து ஓரமா வை, நாங்க கடைசியில பார்த்து செலெக்ஷன் பண்ணிக்கிறோம். மத்ததை எடுத்து காட்டு.
ஆ சரிங்க அத்தா.
ஏக்கா, இதுக்கு போற போக்க பார்த்தா இன்னைக்கு சேலை செலெக்ஷன் முடியாது போல. நம்ம டவுனுக்கே போயிட்டு வந்துருவோமா? அதானடி, வந்ததுல இருந்து மணிக்கணக்கா அதுகளுக்கே எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தா நமக்கு எப்ப எடுக்கிறது?
அக்கா அக்கா இந்தாங்க சுடிதார் மெட்டீரியல் கதம்கரி மாடல்ல புதுசா வந்திருக்கு. இதுல உங்க பிள்ளைகளுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. பிடிக்கலைன்னா சொல்லுங்க, வேற மாடல் எடுத்து போடுறேன்.
எந்திரிச்சு போறோம்னு சொன்னா தான் எடுத்து போடுவீங்களோ? அப்ப நாங்களே எந்திரிச்சு போறோம், எங்களுக்கு சேலை எடுத்து போடுவீங்களா எப்படி?
கோச்சுக்கிறாதியக்கா, தீபாவளி நேரம் கொஞ்சம் அனுசரிச்சுக்கிறங்க.
இப்போ எங்களுக்கு எடு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இதை வந்துட்டேன் வந்துட்டேன் அத்தா.
ஆ, இந்த வரேன் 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 வரேன். அலமேலும்மா வாங்க, உள்ள வாங்க. ஐயா வாங்க. என்னம்மா நல்லா இருக்கீல? நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம்மா. சொல்லியிருந்தா நாங்களே வீட்டுக்கு வந்திருப்போமே. மழை நேரத்துல பாவம் அப்படி அலைஞ்சிட்டு இருக்கீங்க. வாங்க வந்து உட்காருங்க. வர வேண்டியதுக்கு நாங்க தானப்பா வரணும். எல்லாத்துக்கும் நீங்களே வந்தா நல்லா இருக்குமா? ஏன் நாங்க வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாதா? ஐயோ அலமேலம்மா, நான் அதுக்காக சொல்லல. இப்பதான் 60ஆம் கல்யாணம் முடிஞ்சிருக்கு, கண் திருஷ்டி இருக்கும். மழை நேரத்துல எதுக்கு அலைஞ்சிட்டு இருக்கீங்கிறதுக்காக சொன்னேன்.
என்னால ஒண்ணும் இல்லம்மா. எங்க தம்பி இல்லையா?
இருக்காரு, இந்த வர சொல்றேன். என்னங்க?
அடடே அலமேலம்மா பெருமாளையா, வாங்க வாங்க வாங்க.
முதல்ல ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல ரெண்டு இந்த தீபாவளி சீரை வாங்கிக்கிறங்க.
என்ன ரெண்டு பேரும் அமைதியா நின்னுட்டிய? சீரை வாங்கிக்கிறங்க.
அலமேலம்மா, என்ன தப்பா எடுத்துக்க கூடாது. இந்த சீரை கை நீட்டி வாங்குற அளவுக்கு நான் ஒன்றும் அவ்வளோ நல்லவ கிடையாது. இந்த சீரை வாங்குறதுக்கான தகுதியும் எனக்கு கிடையாது. மன்னிக்கணும். நீங்க இந்த சீரை எடுத்துட்டு போயிருங்கம்மா. என்னம்மா ரஞ்சிதா இப்படி பேசுற? தலை தீபாவளிக்கு பொண்ணு வீட்டுல இருந்து சீர் வர்றதெல்லாம் வாஸ்தவம் தானே? இதை நீ சந்தோஷமா ஏத்துக்கிறத விட்டுட்டு திருப்பி எடுத்துட்டு போனா எப்படிம்மா? உங்க வீட்டு பொண்ணு என் வீட்டுக்கு மருமகளா வரக்கூடாதுங்கிறதுக்காக நான் எவ்வளவோ பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் மறந்துட்டு என் வீடு தேடி வந்து சீர் கொடுக்கறதுங்கிறது உங்களோட பெருந்தன்மை. அதை ஏத்துக்கிற அளவுக்கு என் மனசு வத்துக்கிறலம்மா.
என்னப்பா ராமசாமி, நீனும் பாத்துக்கிட்டு இருக்கியே, உன் பொண்டாட்டிக்கு எடுத்து சொல்லு. நான் சொல்றதுக்கு என்னங்கய்யா இருக்கு? பொண்ணு மாப்பிள்ளையும் என் வீட்டுல இருந்து சந்தோஷமா எங்க கூட சேர்ந்து தலை தீபாவளி கொண்டாடுனா இதெல்லாம் நாங்க வாங்கிக்கிறதுல வாஸ்தவம் இருக்கு. அந்த புள்ள ஒரு நாள் கூட கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பச்சை தண்ணி எங்க வீட்டுல குடிச்சதில்ல. அப்பேற்பட்டவங்க குடும்பத்துல இருந்து நாங்க சீர் வாங்கி சாப்பிட்டா அது நல்லா இருக்குமாய்யா? மன்னிச்சுக்கங்க, தயவு செஞ்சு எடுத்துட்டு போயிருங்கய்யா.
இப்ப பொண்ணு மாப்பிள்ளையும் உங்க வீட்டுல வந்து தலை தீபாவளி கொண்டாடுனா இந்த சீரெல்லாம் ஏத்துக்கிறவீங்களா?
அப்பா ரெண்டு பேரும் அமைதியா இருக்கிய. பொண்ணு மாப்பிள்ளையும் உங்க வீட்டுல வந்து தலை தீபாவளி கொண்டாடுனா இந்த சீரெல்லாம் ஏத்துக்குருவீங்களா? சொல்லுங்க.
அதுக்குத்தான் வாய்ப்பே இல்லாம பண்ணிட்டேனே. இனிமே எங்க என் புள்ள வீட்டுக்கு வரப்போறான்? இது கேட்டதுக்கு இது பதில் இல்லையப்பா. பொண்ணு மாப்பிள்ள வந்தா இதை சீரை ஏத்துக்கிறவீங்களான்னு கேட்டேன்.
என் பிள்ளைய நான் எத்தனையோ தடவை வீடு தேடி போய் கூப்பிட்டிருக்கேன். எனக்காக வாடான்னு சொல்லியே வராதவன் இன்னைக்கு தீபாவளிக்கா வரப்போறான். ஐயே, ரெண்டு பேரும் என்ன சொன்னதையே சொல்லி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கிய. தீபாவளிக்கு பொண்ணு மாப்பிள்ள வந்தா இந்த சீரை ஏத்துக்குருவீங்களா? அதை சொல்லுங்க.
என் பிள்ளை என்னைக்கு என் வீடு தேடி வருவான், அம்மான்னு என்ன ஆசையா கூப்பிடுவான்னு காத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா நான் போலீஸ் ஸ்டேஷன் போகும்போது கூட அவன் மனசு இறங்கலையே. அதுக்கப்புறம் அம்சா எல்லா விவரத்தையும் சொன்ன பிறகு அம்சாவுக்காக தானே வந்தான், எனக்காக வரலையே. உங்க மேல தம்பிக்கு கோபம் இருக்கிறது வாஸ்தவம் தாம்மா. ஆனா என்னைக்கும் கோழி மிதிச்சு குஞ்சு சாகாது. உங்களை எதிர்த்துக்கிட்டு அந்த பிள்ளை எங்க போக போகுது? உங்கள்கிட்ட பேசலைனாலும் உங்க கூட வந்து இருக்கலைனாலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் பெத்த தாய் தகப்பனை நினைச்சு அந்த புள்ள படுற வேதனையும் கவலையும் கூட இருந்து பாக்குற எங்களுக்கு தாம்மா தெரியும். என்னம்மா சொல்றீங்க? நிஜமா தானா?
இதுல பொய் சொல்றதுக்கு என்னம்மா இருக்கு? நீங்க வளர்த்த புள்ளைய பத்தி உங்களுக்கு தெரியாதா? இத்தனை வருஷமா உங்களை விட்டு ஒரு நிமிஷம் பிரிஞ்சிருக்காதவன், ஒரு நாள் உங்கள்கிட்ட பேசாம இருக்காதவன், இப்ப மட்டும் சந்தோஷமா பொண்டாட்டி வந்தோன்னே எல்லாத்தையும் மறந்துட்டு மாறிடுவான்னு நீங்கெல்லாம் நினைச்சா அது உங்களோட முட்டாள்தனம்மா. அந்த புள்ள என்னைக்கும் உங்க நினப்புல தான் இருக்கேன். உங்களை நினைச்சு அவன் தவிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
அலமேலம்மா, நீங்க சொல்றது சந்தே ரஞ்சிதம்மா. ஜீவா தம்பிக்கு உங்க மேல கோவம் இருக்கே தவிர வெறுப்பு இல்லை. அது வெறுப்பா மாறுறதுக்குள்ள உங்க குடும்பம் ஒண்ணு சேர்ந்துடணும். அதுதான் எனக்கு ஆசை. என் மருமக உங்க வீட்டுல வந்து முறைப்படி மருமகளா வாழணும். அதைத்தான் நானும் எங்க அண்ணன்ட்டையும் மைனிட்டையும் வேண்டி கேட்டுக்கிறேன்.
ஜீவா வருவானா?
அது எங்களோட பொறுப்பு. புள்ளைய ரெண்டு பேரையும் தலை தீபாவளிக்கு உங்க வீட்டுல வந்து கொண்டாட வைக்க வேண்டியதை நாங்க பாத்துக்கிறோம். இந்த சீரை நீங்க வாங்கிக்கிறங்க.
என் பையனும் மருமகளும் வீட்டுக்கு வந்தாலே போதுங்க ஐயா, எனக்கு இந்த சீரெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது ரஞ்சிதா. என் புள்ள முத முதன்னு வீட்டுக்கு வரும்போது வெறுங்கையோட வரலாமா? தலை தீபாவளிக்குன்னு வர்றா, அந்த சீரோட வந்தா தானே அவளுக்கும் மதிப்பு உங்களுக்கும் பெருமை.
ரஞ்சிதம் வாங்கிக்கோமா.
என்னங்க?
வீட்டுக்கு பெரியவங்க இவ்வளவு தூரம் உரிமையோட சொல்றாங்கல்ல நாங்க பிள்ளைங்களை அனுப்பி வைக்கிறோம்னு. இதுக்கப்புறமும் மாட்டேன்னு மறுத்தா நல்லா இருக்காதும்மா. வந்தவங்களுக்கு என்ன மரியாதை? நீ வாங்கிக்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து நின்று ஒத்தாப்புல வாங்கிக்கிறங்கப்பா, அப்பதானே எங்களுக்கும் சந்தோஷம்.
வாங்குங்க.
ஆ, வாங்கிக்கலாம்.
பிள்ளைகளத்தான் கண்டிப்பா அனுப்பி வைக்கிறோம்னு சொல்லிட்டோமே, அப்புறம் ஏன் ரெண்டு பேரும் கண்ணீரும் கம்பளையுமா இருக்கியே? என் புள்ள இந்த வீட்டுக்கு வரும்போது குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும். அப்படி இருக்கிற மாமா மாமியாலத்தான் எனக்கும் பிடிக்கும். சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா வாங்கிக்கிறங்க.